உறவுகளுக்கு வணக்கம். Yogic cure of knee joint pain. அதற்கு இன்று முதல் முதலில் சந்துலன் ஆசனா என்றும் ஆசனாவை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு மேட் ஒன்று எடுத்து போட்டுக்கோங்க. கீழே யாரெல்லாம் நிக்க முடியுதோ நின்றுட்டு பண்ணலாம். நிக்க முடியாதவங்க உட்காந்துட்டும் பண்ணலாம் சேர்ல. முதல்ல நின்றுட்டு பண்றதை காமிக்கிறேன். அடுத்தது உட்காந்துட்டு பண்றதும் எப்படி பண்றதுன்றத காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்மளை நம்ம தயாராகிக்கிறோம். அதாவது கால்களுக்கு சக்தி கொடுக்கறதுக்காக, கால்களுடைய எக்ஸசைஸ், ரத்த ஓட்டத்தை அதிகம் பண்றதுக்காக காலினுடைய மூமெண்ட்டை பண்றோம். 1, 2. இப்படி பண்ணும்போது காலை மேல் நோக்கி தூக்கும்போது மூச்சு நல்லா வலிச்சுக்கோங்க. கீழே இறக்கும்போது மூச்சு விடுங்க. ஃபாஸ்டா பண்ணணுன்ற அவசியம் இல்லை. எவ்வளவு ஸ்லோவா பண்றோமோ அவ்வளவு நல்லது. எக்ஸசைஸ் பண்றது வந்து எனர்ஜியை வேஸ்ட் பண்றதுக்கு, ஆனா யோகா பண்றது வந்து எனர்ஜியை சேமிக்கிறதுக்காக. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஒவ்வொரு தடவை பண்ணும்போது அந்த மூச்சை இழுத்து விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது நின்றுட்டு பண்றவங்க பண்ணலாம். யார் யாராலும் நிக்க முடியலையோ அவங்க உட்கார்ந்துட்டு இதை பண்ணலாம். அதே மாதிரி பண்ண முடியாது. காலை மேல் நோக்கி தூக்குங்க. கீழே விழும்போது மூச்சை இறக்கி விடுங்க. மூச்சை நல்லா வலிச்சுக்கிறீங்க, மூச்சை விடுறீங்க. இது மாதிரி ஒரு 5 தடவை. அதுக்கு பிறகு காலினுடைய ஆக்சுவலா கீழே வச்சுட்டு பண்ணலாம். எனக்கு ரீச் ஆகல வீடியோல, அதனால கொஞ்சம் மேல் நோக்கி வச்சுட்டு பண்றேன். ஆங்கிள் ரொட்டேஷன் 5 டைம்ஸ். நின்றுட்டு இருக்கவங்க நின்றுட்டே பண்ணலாம். இந்த பாருங்க, 10 டைம்ஸ் மேல கீழே 10 டைம்ஸ். அதே மாதிரி left leg opposite side rotation, மேல கீழே 10 டைம்ஸ். 1 2 3 4 5. 1 2 3 4 5. இது கால் நோக்கி ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணுன்றதுக்காக பண்றோம். இதை கொஞ்சம் காலை கீழே வச்சுட்டு அதே மாதிரி ஆங்கிள் ரொட்டேஷன்லாம் பண்ணிக்கலாம். உட்காந்துட்டு இருக்கவங்க உட்காந்துட்டே பண்ணலாம். காலை பாருங்க, 1 2 3 4 5.
அதே மாதிரி ஆப்போசிட் சைடில் 1 2 3 4 5. அதே மாதிரி லெஃப்ட் லெக் 1 2 3 4 5. ஆப்போசிட் சைடில் 1 2 3 4 5. இதை நின்றுட்டு பண்ண முடிகிறவங்க நின்றுட்டு பண்ணலாம், உட்காந்துட்டு பண்றவங்க உட்காந்துட்டு பண்ணலாம். ரத்த ஓட்டத்தை கொஞ்சம் சீர் செய்யறதுக்காக முதல்ல 5 தடவை பண்ற நீங்க மெது மெதுவாக அதிகபட்சம் 10 தடவை இந்த வரைக்கும் பண்ணலாம். அதுக்கு மேல யாரும் பண்ணாதீங்க. 10 தடவை அட்வைசபிள். அடுத்தது இந்த சந்துலன் ஆசனான்றது இந்த காலை மேல் நோக்கி நம்ம தூக்க போறோம். இந்த கையை அதே மாதிரி மேல் நோக்கி தூக்க போறோம். இதுதான் சந்துலன் ஆசனம். யார் யாரெல்லாம் இந்த காலை தூக்குறதுக்கும் போது முடியலையோ அவங்க வால் கிட்ட போயிட்டு வால் மேல சாஞ்சிட்டு உங்க பாடியினுடைய சப்போர்ட்டா சவர் கிட்ட கொடுத்துருங்க. இப்ப உங்களுக்கு லைட்டா ஷேக்கிங் இருந்தாலும் எதுவும் ஆகாது. ரொம்ப நல்லா பண்ணலாம். அது பாருங்க, சுவர் கிட்ட போயிட்டு நின்றுக்கிட்டு தூக்கிட்டு இது 4 தடவை இந்த மாதிரி பண்ணுங்க, ரொம்ப நல்லது. இதுதான் சந்துலன் ஆசனம். மூச்சை நல்லா வச்சுக்கிட்டோம். காலன் மேல் நோக்கி பிடிச்சி வச்சிருங்க. நல்லா இழுத்த மூச்சை விட்டுக்கிட்டு அப்படியே கீழே இறக்குங்க. இது மாதிரி 10 கவுண்ட்ஸ் பண்ற வரைக்கும் அந்த பொசிஷன்ல நிக்க ட்ரை பண்ணுங்க. யாரால் முடியலையோ சோரோரமா நின்னுக்கோங்க, முடியறவங்க சென்டரா நின்னுக்கோங்க. இதை பாருங்க, மூச்சை நல்லா இழுத்துக்கிட்டோம், காலை மேல் நோக்கி வலிச்சுக்கிட்டோம், காலை பிடிச்சிட்டு இருக்கோம். ஹோல்டு பண்ண முடியலன்னா நீங்க பிரீத்திங் கூட பண்ணிக்கலாம். ஒரு 3 மூச்சு இழுத்து விட்ட பிறகு மூச்சை விட்டுக்கிட்டு கீழ் நோக்கி பண்ணிடுங்க. அதே மாதிரி ரைட் லெக். இந்த ஆசனாக்கு பேரு சந்துலன் ஆசனா. இதை 4 டைம்ஸ் இல்ல 5 டைம்ஸ் பண்ணுங்க, அதுக்கு மேல தேவையில்லை. இப்ப நம்முடைய ரத்த ஓட்டம் லெஃப்ட் லெக்குக்குள்ள கிட்ட இருக்க நீ ஜாயிண்ட் நீக்கு மேக்சிமம் பொறுத்தது இது போகும். அதனால மசில்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும், காலினுடைய இயக்கம் நல்லா இருக்கும். இதுக்கு பிறகு இந்த பாருங்க, இது ஊற வச்ச சுண்டல், ஊற வச்ச சுண்டல், வெள்ளை மூக்கடலை, கருப்பு மூக்கடலை, சியா விதைகள். இதை நீங்க வந்துட்டு ஊற வச்சுட்டு சாப்பிடலாம். யார் யாருக்கெல்லாம் கிட்னி இன்ஜுரி இருக்கோ இல்ல பிளட் யூரியா கிரியேட்டின் அது அதிகமா இருக்கோ அவங்க இதை சாப்பிடக்கூடாது. ஏன்னா புரோட்டீன் ரிச் ஃபுட் அவங்களுக்கு அட்வைசபிள் கிடையாது. இது இன்னைக்கு சந்துலன் ஆசனா பார்த்திருக்கோம். நாளைக்கு திரிகோணாசனா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.